எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை பாருங்க. இதுல வலது பக்கம் உள்ள எண்களை முதல்ல கவனிப்போம். இந்த எண்கள் எல்லாமே பாருங்க, ஐந்தினுடைய அடுக்குகளா தெரியுதா? 3125 5இன் அடுக்கு 5ன்னு எழுதலாம். 625 5இன் அடுக்கு 4ன்னு எழுதிடலாம். 125 5 கியூப்னு எழுதலாம். அப்ப 25 5 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்ப இந்த இடத்துல அடுக்குகள் பாருங்க, 5இன் அடுக்கு 5, 4, 3, 2. அப்ப அடுத்து நமக்கு கிடைக்க வேண்டியது 5இன் அடுக்கு 1 தான். விடுபட்ட இடத்துல நமக்கு உருவாக வேண்டிய எண் 5. இதுல இருந்து இடது பக்கம் உள்ள எண்களுக்கும் ஒரு அமைப்பு கிடைக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். 5 இதுல இருந்து 15 உருவாக்கணும் அப்படின்னா 3ஆல பெருக்கலாமா? இப்போ 15 இதை மீண்டும் 3ஆல பெருக்குங்க, 45. இதை மீண்டும் 3ஆல பெருக்குனா 135. திரும்பவும் 3ஆல பெருக்குனா 405. ஒரு சரியான அமைப்பு கிடைச்சிருச்சா? அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 5.